குறட்டை அப்படிங்கிறது ஒரு வியாதி. அந்த வியாதி உள்ளவங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை. ஆனால் அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் மனவேதனை, தூக்கம் கெட்டு போகிறது, மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படுது. புகைப்பழக்கம் இருக்கிறவங்க, அதிக உடல் எடையோடு இருக்கிறவங்க, மது அருந்துறவங்க, சளி பிரச்சனை உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் குறட்டை கண்டிப்பாக வரும். இந்த குறட்டையை மிக எளிமையாக போக்கிடலாம். அதுக்கான மருந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. ஓமத்தைலம் இல்லைன்னா கற்பூரவள்ளி தைலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன பாட்டிலில் கிடைக்கும். அதை வாங்கி அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கணும். இதை கொஞ்சம் விரலில் எடுத்து குறட்டை விடுறவரோட மூக்கு இல்லைன்னா வாய் பகுதியில் சுவாசம் உள்ளே போகிற இடத்துல வைக்கணும். அந்த தைலமானது காற்று வழியாக உள்ளே போகிறப்ப ஆக்சிஜன் பற்றாக்குறையால் தடைப்பட்ட சுவாசம் மிக விரைவாக சரியாயிடும். இதுபோல் சில முறை செஞ்சுட்டு வந்தீங்கனாலே குறட்டை விட்டுட்டு தூங்கினவர் எந்த சிரமமும் இல்லாமல் அமைதியாக தூங்குறத நீங்கள் உடனே பார்க்க முடியும். இந்த தைலத்தோட கொஞ்சம் மின்ட் ஆயிலையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது மருந்தோட காரத்தன்மையை குறைச்சி குளுமையாக செயல்பட வைக்கும். சில தினம் இதை மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தால் குறட்டை விடுறவர் ரொம்ப சீராக அமைதியாக தூங்குறத நம்ம பார்க்க முடியும். இதில் ரொம்ப முக்கியம் என்னன்னா, உங்கள் விரல் தப்பி தவறி கூட குறட்டை விடுறவரோட மூக்கு மேலேயோ இல்லைன்னா வாயிலையோ பட்டுடாமல் பார்த்துக்கணும். அது மூக்குலேயோ வாயிலையோ பட்டுச்சுன்னா எரிச்சல் ஏற்பட்டுடும் அவருக்கு. அதனால் அவர் உடம்புல படாமல் கொஞ்சம் தைலத்தை எடுத்து அவர் சுவாசத்தில் மட்டும் வைக்கணும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.